உபாகமம் 1ஆம் அதிகாரம் 11ஆம் வசனம், 10ஆம் வசனம், 11ஆம் வசனம் என்ன சொல்கிறது? உங்கள் தேவனாகிய கர்த்தர் உங்களை பெருக பண்ணினார். இதோ இந்த நாளில் நீங்கள் வானத்து நட்சத்திரங்களைப் போல திரளாயிருக்கிறீர்கள். நீங்கள் இப்பொழுது இருக்கிறதை பார்க்கிலும் 1000 மடங்கு அதிகமாகும்படி உங்கள் பிதாக்களின் தேவனாகிய கர்த்தர் உங்களுக்கு சொல்லியபடியே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இப்பொழுது இருப்பதை பார்க்கிலும் 1000 மடங்கு உங்களை ஆசீர்வதிக்கும்படி வானத்து நட்சத்திரங்களைப் போல நீங்கள் திரளாயிருக்கிறீர்களே. ஆகையால் கர்த்தர் உங்களுக்கு சொன்னபடியே ஆசீர்வதிப்பாராம். ஆண்டவர் என்ன சொன்னாரு? அவர் என்ன சொல்றாரோ அதன் சொன்னபடியே ஆசீர்வதிப்பதாம். ஆகையால் தான் இஸ்ரவேலரை ஆசீர்வதிப்பது கர்த்தருக்கு பிரியமான காரியம். பிரியமானவனே, பிரியமானவளே, உன் ஆத்துமா வாழ்கிறது போல நீ எல்லாவற்றிலும் வாழ்ந்து சுகமாய் இருக்க வேண்டுகிறேன். ஹல்லேலூயா. ஆத்துமா வாழ்கிறது போல, உன் உயிர் வாழ்வது போல, உன் ஜீவன் வாழ்கிறது போல நீ எல்லாவற்றிலும் சுகமாய் இருப்பாயாக. ஹல்லேலூயா. உன் ஆத்துமா வாழ்கிறது போல நீ எல்லாவற்றிலும் வாழ்ந்து சுகமாயிருக்க வேண்டும். அப்படியானால் தேவன் நமக்கு வைத்திருக்கிற ஆசீர்வாதமும் உண்டு. நம்முடைய ஆத்துமா வாழ வேண்டும் என்று விரும்புகிறார். Praise the Lord. நம்முடைய இந்த ஆத்துமா யாரு கொடுத்தது என்றால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. Praise the Lord. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நமக்கு ஆவி, ஆத்துமா, சரீரத்தை கொடுத்திருக்கிறார். ஹல்லேலூயா. ஆகையால் தான் பிரியமானவனே, பிரியமானவளே, உன் ஆத்துமா வாழ்கிறது போல நீ எல்லாவற்றிலும் வாழ்ந்து சுகமாக இருக்க வேண்டுகிறேன். எல்லாவற்றிலும் பூரண பூரண ஆசீர்வாதத்தை பெறும்படியாக கர்த்தர் நம்மை வைத்திருக்கிறார். Praise the Lord. ஆகையால் சோர்ந்து போகாதிருங்கள். காலம் சமீபத்திருக்கிறது. தேவன் உங்களை நடத்தக்கூடிய காரியம் மிகவும் ஆச்சரியமாக இருக்கும். Praise the Lord. நீங்கள் அறியாததும் உங்களுக்கு எட்டாததுமான பெரிய காரியங்களை தேவன் உங்களுக்கு கொடுப்பார். பெரிய காரியங்களை செய்வாராம். சிம்பிளா கிடையாதுதான். Praise the Lord. Hallelujah. உலகம் முழுவதையும் ஆதாயப்படுத்துகிறவன் தன் ஜீவனை நஷ்டப்படுத்தினால் அதில் லாபம் என்ன? அப்ப உலகம் முழுவதும் ஆதாயப்படுத்துகிற கூட்டம் ஒன்று இருந்ததான் செய்து, ஆனால் அவர்கள் தன்னுடைய ஆத்மாவை குறித்து அவர்களுக்கு எண்ணம் இல்லை. ஹல்லேலூயா. தன்னை படைத்த ஆண்டவனை குறித்து எண்ணம் இல்லை. ஆவியை கொடுத்து, ஆத்மாவை கொடுத்து, சரீரத்தை கொடுத்து, இந்த பூமியிலே வாழ்க்கையை கொடுத்திருக்கிறாரே, எதற்கு கொடுத்திருக்கிறார்? வெளிப்படுத்தின விசேஷம் 3ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம் என்ன சொல்கிறது? உங்களுக்கு கொஞ்ச பலன் இருந்தும், ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord.
உன் கிரியைகளை அறிந்திருக்கிறேன். Praise the Lord. உன் கிரியைகளை அறிந்திருக்கிறேன். உனக்கு கொஞ்ச பலன் இருந்தும் என் நாமத்தை நீ மறுதலியாமல் இருந்தபடியினால், என் வசனத்தை கை கொண்டபடியினால். அல்லேலூயா. நம்முடைய கிரியைகள் தேவனுக்கு முன்பாக இருக்கிறது. நான் செய்கிற ஒவ்வொரு காரியமும் தேவன் பார்த்து கொண்டிருக்கிறார். அல்லேலூயா. நாம் வேதம் சொல்வது, நீ போகையிலும் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பாய், வருகையிலும் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பாய். அல்லேலூயா. ஆகையால் தான் அவருடைய சமூகம் எப்பொழுதும் நமக்கு முன்பாக போய் கொண்டிருக்கிறது. அவர் நம்மை வழி நடத்துகிறார், கரம் பிடித்து வழி நடத்துகிறார். ஏனென்றால் நாம் எளிமையும் சிறுமையுமானவர்கள், அற்பமா எண்ணப்பட்டவர்கள், சமுதாயத்தினாலே புறக்கணிக்கப்பட்டவர்கள். இன்றைக்கு கர்த்தர் நம்மை ஒரு மனிதனாக மனுஷியாக நிலைநிறுத்தியிருக்கிறார் என்று சொன்னால் அவருக்கு நன்றி சொல்ல முடியாமல் வேறு யாருக்கு நன்றி சொல்ல முடியும்? Hallelujah. Praise the Lord. Hallelujah. ஆகையால் தான் அவர் இருக்கிற வண்ணமாகவே இருக்கிறார். நேற்றும் இன்றும் என்றும் என்றுமே மாறாதவர் அவர். வானம் பூமி எல்லாம் ஒழிந்தாலும் அவர் நமக்கு கொடுத்திருக்கிற வார்த்தை ஒரு நாளும் ஒழியாது. Praise the Lord. Hallelujah. ஆகையால் சந்தோஷமா இருங்கள், மகிழ்ச்சியா இருங்கள். கர்த்தர் கூட இருந்தால் மகிழ்ச்சியா தான் இருக்க முடியும். இயேசு கூட இருந்தால் சந்தோஷமா தான் இருக்க முடியும். ஏனென்றால் அவர் இருக்கிற இடத்துல, நாம் இருக்கிற இடத்துல அவர் நம்ம கூட இருக்கும் பொழுது உலகம் தரக்கூடாத சந்தோஷம், உலகம் தரக்கூடாத சமாதானத்தை ஆண்டவர் நமக்குள் வைக்கிறார். ஹல்லேலூயா. இந்த உலகத்தில் யாரும் சந்தோஷத்தை கொடுக்க முடியாது, யாரும் சமாதானத்தை கொடுக்க முடியாது, இந்த உலகத்தில் யாரும் ஆறுதல் படுத்த முடியாது. ஆனால் நாம் விசுவாசிக்கிற ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து எல்லாவற்றையும் நமக்கு செய்து முடித்திருக்கிறார் கல்வாரி சிலுவையிலே. ஹல்லேலூயா. Praise the Lord. அவருடைய சரீரமும் அவருடைய ரத்தமும் நாம் ஏற்றுக்கொள்ளும் பொழுது, அவர் நமக்காக மரித்தார் என்று நாம் விசுவாசிக்கும் பொழுது, அவரை போல நம்மை மாற்றவும் விரும்புகிறார். ஹல்லேலூயா. சகல ஆசீர்வாதத்துக்கும் சொந்தக்காரர் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. அவர் நம்மை கைவிட்டு விடுவாரா? விலகி போய் விடுவாரா? போக மாட்டார். ஹல்லேலூயா. உலகத்துல போலாம், மனிதர்கள் போவாங்க, கடந்து போவாங்க. ஆனால் ஜீவன் உள்ள வரையிலும், என் ஜீவன் உள்ள வரையிலும், நமக்கு ஆண்டவர் கொடுத்த ஜீவன் உள்ள வரையிலும் நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்று கர்த்தர் சொல்லி இருக்கிறார்.
சும்மா இல்ல கிறிஸ்தவம் என்பது, சும்மா இல்ல. அல்லேலூயா. தன் கிரியின் மூலமாக வெளிப்படுத்தக்கூடிய காரியம் கிறிஸ்தவம். அல்லேலூயா. இயேசு கிறிஸ்துவை வெளிப்படுத்தக்கூடியவன் கிறிஸ்தவம். ஆகையால் நாம் அவருடைய வார்த்தைக்கு நாம் கீழ்ப்படியும் போது 1000 மடங்கு இல்லை, அதிக அதிகமாக ஆசீர்வதிப்பார். ஏன்னா அவர் சொல்லி இருக்கிறார். அதே நேரத்தில் என்ன சொல்றாரு? உன் கிரியைகளை நான் அறிந்திருக்கிறேன். ஒவ்வொரு மனிதனுடைய கிரியைகளும் அவர் அறிந்திருக்கிறார். Praise the Lord. Hallelujah. உலகம் மறந்து போகலாம். நீங்கள் கடந்து வந்த பாதையிலே நீங்கள் செய்த நன்மையான காரியங்களை, நீதியான காரியங்களை கர்த்தர் நினைத்திருக்கிறார். ஹல்லேலூயா. நீங்கள் செய்திருக்கிற கிரியைகள், நீதியான காரியங்கள், நன்மையான காரியங்கள், தான தர்மங்கள், ஏழைகளுக்கு நீங்கள் இறங்கி செய்திருக்கிற காரியங்களை எல்லாம் மறந்து போகவே மாட்டார். ஆண்டவருக்காக செய்கிற காரியத்திலும் அவர் மறந்து போக மாட்டார். Praise the Lord. Hallelujah. ஆகையால் நான் உன் கிரியைகளை அறிந்திருக்கிறேன். உனக்கு கொஞ்ச பலன் இருந்தும் நீ என் நாமத்தை மறுதலியாமல் என் வசனத்தை கை கொண்டபடியினாலே இதோ திறந்த வாசலை உனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன். Praise the Lord. அவன் அவனுடைய கிரியைகளுக்கு தக்க பலன் என்னோடு கூட வருகிறது என்று இயேசு சொன்னார். ஆனால் இங்கே என்ன வேதம் சொல்கிறது? உன் கிரியைகளை நான் அறிந்திருக்கிறேன். ஏனென்றால் உனக்கு கொஞ்ச பலன்தான் இருந்தது என்று எனக்கு தெரியும். நீ பலவீனமான பாண்டம் என்று எனக்கு தெரியும். நீ தேவை நிறைந்த பிள்ளை என்று எனக்கு தெரியும். யார் சொல்றது? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொல்றார். யோவான் மூலமாக வெளிப்படுத்துகிறார். உனக்கு கொஞ்சம் உன் கிரியைகளை நான் அறிந்திருக்கிறேன். உனக்கு கொஞ்ச பலன் இருந்தும் நீ என் நாமத்தை நீ மறுதலியாமல். அவருடைய நாமத்தை நம்ம மறுதலிக்கவே இல்லை. உலகத்துக்கு பின்னால் நான் போனோமா? அல்லேலூயா. உலகத்துல எவ்வளவோ காரியங்கள் இருக்கிறது நம்மை உற்சாகப்படுத்துவதற்கு, அல்லேலூயா, நம்மை ஏமாற்றுவதற்கு. அல்லேலூயா. நானும் நினைச்சேன் பெரிய அரசியல்வாதி ஆகணும்னு நினைச்சேன். ஏன்னா அரசியல்வாதி ஆகணும், பணக்காரன் ஆகலாம், பதவி, எல்லாரும் நம்ம அடிமையா இருப்பானோ. பதவி படைத்தவங்களுக்கு தானே அடிமையா இருக்கிறாங்க. இன்றைக்கு அடிமைகள் தானே நம்மை ஆளுகை செய்து கொண்டிருக்கிறார்கள். அல்லேலூயா. சுதந்திரத்தை பெற்றுக் கொடுத்தவர்கள் வேற, ஆனால் சுதந்திரத்துக்கே ஒன்றும் செய்யாதவர்கள் இன்றைக்கு இந்த பூமியை ஆளுகை செய்து கொண்டிருக்கிறார்கள். அல்லேலூயா. Praise the Lord. அரசியல்ல போலான்னு நினைச்சேன், பெரிய பணக்காரன் ஆகணும்னு நினைச்சேன். சினிமா துறையில போய் சிறந்த நடிகனாக வர வேண்டும் ஆசைப்பட்டேன். பார்க்கிறவங்களாம் நீ நடிகன் தான். Praise the Lord. இப்படி சொல்லி சொல்லி நம்மள என்ன பண்ணிட்டாங்க?
நம்முடைய நினைவுகளெல்லாம் மாற்றி வைத்திருந்தாங்க. அதே நேரத்தில் நம்முடைய சமுதாயம் ஒன்றும் இல்லை என்று சொன்னால் அவர்களை அறிந்து கொள்ளவே மாட்டார்கள். ஆனால் இருந்தால் நீ பெரியவனாக இருக்கலாம் என்பதை கர்த்தர் அறிந்திருக்கிறார். அல்லேலூயா. Praise the Lord. ஆகையால் தான் அவருக்கு தெரியும், உன் கிரியைகளை நான் அறிந்திருக்கிறேன், உனக்கு கொஞ்சம் பலன் தான் இருந்தது, நீ என் நாமத்தை நீ மறுதலிக்கல, உலகத்துக்கு பின்னாடி போல, அரசியல் பின்னாடிக்கு போல, சினிமாக்கு பின்னாடி போல, உலக ஆபாச காரியங்களுக்கெல்லாம் போல, உலக காரியத்துக்கு நீ உன்னை நீ அர்ப்பணிக்கல. ஆனா உனக்கு கொஞ்சம் பலன் தான் இருந்தது, உன் கிரியைகளை நான் அறிஞ்சிருக்கிறேன். உன்னுடைய கிரியைகள் அவ்வளவு பெரிய இல்லை, உன்னால முடிந்த அளவுக்கு உன் கிரியைகளை நான் அறிந்திருக்கிறேன். உனக்கு கொஞ்சம் பலன் தான் இருந்ததுன்னு எனக்கு தெரியும். நீ என் நாமத்தை நீ மறுதலியாம என்னை பின்பற்றினபடியினால். அல்லேலூயா, அல்லேலூயா. உலகத்திலே உங்களுக்கு உபத்திரவம் உண்டு, ஆயினும் நான் உலகத்தை ஜெயித்தேன். அப்ப உபத்திரவத்தின் மத்தியில தான் ஆண்டவர் நம்மளை, உபத்திரவத்தின் குகையிலே ஆண்டவர் நம்மை தெரிந்து கொண்டாரோ. Praise the Lord. ஹல்லேலூயா. பெரிய ஆளு, பெரிய வம்சத்துல வந்தோம், பெரிய இதுல இருக்கிறோம் அப்படி தெரிஞ்சுக்கல. Praise the Lord. உபத்திரவத்தின் குகையிலே நம்மை தெரிந்து கொண்டார். மறந்தே போகக்கூடாது. ஹல்லேலூயா. உன்னை மேன்மைப்படுத்தியிருக்கிறார், உன்னை மேன்மைப்படுத்தியிருக்கிறார், இன்னும் உன்னை மேன்மைப்படுத்துவார். ஹல்லேலூயா. Praise the Lord. ஹல்லேலூயா. ஆகையால் என் வசனத்தை நீ கை கொண்டபடியினால் இதோ திறந்த வாசலை உனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன், அதை ஒருவனும் பூட்ட மாட்டான். யாரும் பூட்ட முடியாது. உனக்கு ஆண்டவராக இயேசு கிறிஸ்து வைத்திருக்கிற ஆசீர்வாதங்களை ஒருவனும் தடை பண்ண முடியாது என்ற அர்த்தம். எது நிமித்தம் உன்னை ஆசீர்வதிக்க விரும்புகிறார்? எது நிமித்தம் உன்னை உயர்த்த நினைக்கிறார்? நம்மை பற்றி நன்கு அறிந்த தேவன் இயேசு கிறிஸ்து. ஹல்லேலூயா. மனிதன் முகத்தை பார்க்கிறான், தேவனோ இருதயத்தை பார்க்கிறார். இருதயத்திலே சுத்தமுள்ளவன் தான் பாக்கியவான். ஹல்லேலூயா. ஆகையால் சந்தோஷமா இருங்க, மகிழ்ச்சியா இருங்க. கர்த்தர் கூட இருந்தபோது மகிழ்ச்சி இருக்கு. உலகத்துல எல்லாமே இருக்கு. சில பேர்ட்ட மகிழ்ச்சி கிடையாது, சந்தோஷம் கிடையாது. எங்கேயாவது ஓடலான்னு பாக்குறான், மலைக்கு ஓடலான்னு பாக்குறான், கோடி கோடியா சம்பாதிக்கிறான், நிம்மதி இல்லை. உலகம் முழுவதும் ஆதாயப்படுத்திக் கொள்கிறான், நிம்மதி இல்லை. ஆனால் உனக்கும் எனக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த சந்தோஷத்தை கொடுத்திருக்காரு, சமாதானத்தை கொடுத்திருக்கிறாரு. அதை விட நம்முடைய காரியங்களை அவர் பொறுப்படுத்திக் கொள்கிறாரே.
வேதம் என்ன சொல்கிறது? ஆபத்து காலத்தில் என்னை நோக்கி கூப்பிடு, நான் உன்னை விடுவிப்பேன், என்னை மகிமைப்படுத்துவாய். நம்ம கூப்பிடும் போதெல்லாம் வந்து நமக்கு உதவி செய்திருக்காரு. அவ்வளவு நல்லவர். வேதம் என்ன சொல்கிறது? அவர் சஞ்சலப்படுத்தினாலும் மிகுந்த கிருபையினால நமக்கு இறங்குவார். வேதம் என்ன சொல்கிறது? இக்காலத்து பாடுகள் வருகிற மகிமைக்கு ஒப்பிட்டு பார்க்கவே முடியாது. தொடக்கம் அற்பமாகத்தான் இருக்கலாம், ஆனால் ஒவ்வொருவருடைய ஆண்டவருடைய பிள்ளையுடைய முடிவு சம்பூர்ணமாக இருக்கும், மன நிறைவோடு இருக்கும். Praise the Lord. அதுதான் தேவை. ஹல்லேலூயா. சில பேர் தொடங்குனாங்க, முடிக்க முடியல, கடைசி வரலும் முடிக்க முடியல. ஆனால் கர்த்தர் கடைசி வரலும் உன் கூட வந்து ஹல்லேலூயா உன்னோடு கூட இருந்து அவர் செய்ய போகிற காரியம் பயங்கரமா தான் இருக்கும். சும்மா சின்ன சின்ன காரியம் இல்லை. கிறிஸ்தவன்றது சும்மா சாதாரண விஷயம் இல்லை. ஹல்லேலூயா. இயேசு என்ன செய்தாரோ அதை உன்னை கொண்டு செய்ய சொல்லுவார் அவர். Praise the Lord. அதே வல்லமை உனக்கு கொடுப்பார். இயேசு அற்புதம் செய்தாரு. பேதுரு உன்னுடைய நிழல் பட்டு அநேக சுஸ்தமானார்கள். நிழல் பட்டு. ஹல்லேலூயா. அப்ப ஆண்டவர் தம்மை பின்பற்றின பிள்ளைகளை வெட்கப்படுத்துறாரா? இல்ல. ஹல்லேலூயா. ஆகையால் திறந்த வாசலை கர்த்தர் கொடுப்பார். 1000 மடங்கு உன்னை ஆசீர்வதிப்பார். கர்த்தர் சொன்னபடியே உன்னை ஆசீர்வதிப்பார். ஏனென்றால் உனக்கு கொஞ்ச பலன் இருந்தும் என் நாமத்தை நீ மறுதலியாமல் இருந்தபடியினால் திறந்த வாசலை நான் உனக்கு முன்பாக வைத்தேன் சொன்னார். அதை ஒருவனும் பூட்ட முடியாது. உனக்குரிய ஆசீர்வாதத்தை ஒருவன் எடுக்க முடியாது, தடை பண்ண முடியாது. உனக்கு முன்னாடி நிறைய பேர் இருக்கட்டும், வாழ்ந்தவன் வாழ்ந்து கொண்டிருக்கட்டும், முன்னேறுகிறவன் முன்னேறி கொண்டிருக்கட்டும். ஆனால் உன்னை சரியான பாதையிலே உன்னை நடத்தி உன்னை ஆசீர்வதிக்க விரும்புகிறார். வேதம் என்ன சொல்கிறது? எழும்பி பிரகாசி, உன் ஒளி வந்தது, கர்த்தருடைய மகிமை உன் மேல் உதித்தது. அவருடைய மகிமையினால் உன்னை நிரப்பி இருக்கிறார். ஹல்லேலூயா. அவர் சூழ்ந்து நம்மை சூழ்ந்தே இருக்கிறாராம். நம்ம எங்க போனாலும் நம்ம கூடயே வராராம். Praise the Lord. அவரை நேசிக்கிறார், அவருடைய பிரசன்னம். Praise the Lord. Praise the Lord. எசேக்கியேல் 14ஆம் அதிகாரம் 14ஆம் வசனம். அப்பொழுது நோவா, தானியேல், யோபு ஆகிய இம்மூன்று புருஷரும் அதன் நடுவில் இருந்தாலும் அவர்கள் தங்கள் நீதியினால் தங்கள் ஆத்துமாக்களை மாத்திரம் தப்புவிப்பார்கள் என்று கர்த்தராகிய ஆண்டவர் சொல்கிறார். ஹல்லேலூயா.
Praise the Lord. வேதத்துல எவ்வளவு பேர் இருக்கிறாங்க. Praise the Lord. ஆனால் இந்த இடத்துல சொல்லப்பட்ட வார்த்தை என்னன்னாக்க, அப்பொழுது நோவா, தானியேல், யோபு ஆகிய இம்மூன்று புருஷரும் அதன் நடுவில் இருந்தாலும் அவர்கள் தங்கள் நீதியினால் தங்கள் ஆத்துமாக்களை மாத்திரம் தப்புவிப்பார்கள் என்று கர்த்தராகிய ஆண்டவர் சொல்கிறார். Hallelujah. Praise the Lord. Praise the Lord. அப்போ நோவா, தானியேல், யோபு அவங்க மூணு பேரையும் ஆண்டவர் நமக்கு ஒரு எல்லாமே இருந்தாலும் ஆண்டவர் என்ன சொல்றாரு? எல்லாரும் எவ்வளவு பேர் இருந்தோம் நம்ம, ஆனா ஆண்டவர் என்ன சொல்றாரு? ஒரு உதாரணத்துக்கு இங்க எழுதப்பட்டிருக்கிறது. நோவா, தானியேல், யோபு. Praise the Lord. அவங்க மூன்று பேருடைய அவங்களுக்குள்ள இருந்த நீதி நிமித்தம் அவங்க ஆத்துமா தப்பி வைக்கப்படுமா? Praise the Lord. Hallelujah. Hallelujah. அவர்களுடைய நீதி நிமித்தம் ஆண்டவர் ஆசீர்வதிக்கிறார். நம்மை பற்றி நன்கு அறிந்திருக்கிறார். ஆனாலும் ஒரு காரியத்தை எதிர்பார்க்கிறார். அது என்ன காரியம்? நோவா, தானியேல், யோபு இந்த மூன்று பேரும் அவர்களுடைய நீதி நிமித்தம் அவர்களுடைய ஆத்துமா ஆண்டவர் கொடுத்த ஜீவன் தப்பு வைக்கப்படுறாரா? ஹல்லேலூயா. ஹல்லேலூயா. அதனால்தான் வேதம் சொல்கிறது, என் நாமத்தின் நிமித்தம் நீங்கள் எல்லாராலும் பகைக்கப்படுவீர்கள், முடிவு பரியந்தம் நிலைத்திருப்பவனே ரட்சிக்கப்படுவான். நீதி நம்முடைய வாழ்க்கையில பிரியமானவர்களே, நீதியான காரியங்களை செய்யணும். Praise the Lord. நீதின்னு தெரிஞ்சு அதை செய்யணும். Praise the Lord. Hallelujah. எப்படி அப்போஸ்தலர் 10:38 இயேசு நன்மை செய்கிறவராகவே சுற்றி திரிந்தாரோ, அதுதான் நம்முடைய வாழ்க்கையிலும் இருக்கக்கூடியதாக இருக்க வேண்டும். எப்பொழுது செய்ய வேண்டும், எப்பொழுது செய்யக்கூடாது என்பதை அவர் சொல்லிக் கொடுப்பார். எல்லாமே செய்துட்டு நம்ம என்ன பண்ண முடியாது, நாம மாட்டிக்கொள்ளக்கூடாது. Praise the Lord. Hallelujah. ரட்சிக்கப்பட்ட உடனே எல்லாரும் எல்லாமே செய்திருவாங்க. இயேசு கிறிஸ்து என்ன சொன்னாரோ அது மாதிரி செய்திருவோம். ஆனால் கடைசியில் என்ன பண்ணுவோம்? பல பல சூழ்நிலையில் நம்மை கொண்டு போகும். ஏனென்றால் பிசாசானவன் அவன் வஞ்சிக்கக்கூடியவன். Praise the Lord. அவன் வஞ்சிக்கக்கூடியவன். ஆகையால் இங்கே மூன்று பேர் சொல்லியிருக்காரு. அந்த மூன்று பேருடைய வாழ்க்கையை நம்ம பார்த்தோம்னாக்க அவங்க நீதியை பின்பற்றின ஒருவர்களாக இருந்தார்கள். Praise the Lord. எபிரேயர் 11 11:7 என்ன சொல்கிறதுனா, விசுவாசத்தினாலே நோவா தற்காலத்திலே காணாதவைகளை குறித்து தேவ எச்சரிப்பை பெற்று பயபக்தி உள்ளவனாகி தன் குடும்பத்தை ரட்சிப்பதற்கு பேழையை உண்டு பண்ணினான். அதனாலே அவன் உலகம் ஆக்கினைக்குள்ளானது என்று தீர்த்து விசுவாசத்தில் உண்டாகும் நீதிக்கு சுதந்திரவாளியான சுதந்திரவாளி. ஹல்லேலூயா. நீதிக்கு சுதந்திரவாளியானான். ஹல்லேலூயா. தன் குடும்பத்தை காப்பாற்றினான், தன்னை காப்பாற்றினான், தன் குடும்பத்தை காப்பாற்றினான். அதுதான் யோசுவா சொல்றாரு, நானும் என் வீட்டாரும் என்றால் கர்த்தரையே சேவிப்போம். எதுக்கு குடும்பமா வர சொல்றாங்க? எதுக்கு குடும்பமா சபைக்கு வர சொல்றாங்க? ஒருவரும் ஆண்டவர் வைத்திருக்கிற காரியத்தை இழந்து விடக்கூடாது. Praise the Lord. Hallelujah. ஏன்னா நோவா அவன் நீதிமான் என்று பெயர் பெற்றான். நீதிக்கு சுதந்திரவாளியாக மாறினான். ஹல்லேலூயா. ஆகையால் குடும்பம் குடும்பமாக ஆண்டவரை தேட வேண்டும், பயபக்தியாக இருக்க வேண்டும். தனக்குள் நீதியாக இருப்பது வேறு, தன்னுடைய குடும்பத்தை நீதியாக நடத்தின நோவா அவன் தப்பி வைக்கப்பட்டான். அவன் குடும்பத்தினர் தப்பி வைக்கப்பட்டார்கள். தேவன் அவனோடு கூட இருந்தாரு. அது இருந்ததுடைய நோக்கம், அவன் தன் நீதியினால், ஹல்லேலூயா, நீதிமான் பனையைப் போல் செழிப்பான். நீதியின் பாதையில் ஜீவன் உண்டு, அந்த பாதையில மரணம் இல்லை. ஹல்லேலூயா. ஆகையால் எனக்கு அன்பானவர்களே, தானியேலை பார்க்கிறோம், தானியேலுடைய வாழ்க்கையை பார்க்கிறோம். அவன் விசேஷித்த ஆவி உடையவனாக இருந்தான் என்று பார்க்கிறோம். தானியேலை அநேகர் குற்றம் சாட்டும்படி, குற்றத்தை கண்டுபிடிக்கும்படி வகை தேடினார்கள். அவனிடத்தில் எந்த ஒரு குற்றமும் காணப்படவில்லை. Praise the Lord. Hallelujah. ஏனென்றால் அவன் தேவன் பேரில விசுவாசமாக இருந்தான். அவனுடைய வாழ்க்கையில நீதியை பின்பற்றினான். நாம் பலவீனமானவர்கள் தான், நாம் பாவியான மனிதர்கள் தான். நாளை நடப்பது நமக்கு தெரியும்னா தெரியாது, யாருக்கும் தெரியாது. ஆனா ஒண்ணு மட்டும் தெரியும், அவர் நம்ம கூட இருந்தா நம்ம நீதி செய்யணும். Praise the Lord. Hallelujah. அவர் நம்ம கூட இருக்கிறார்னு நினைச்சிட்டாவே பாவம் செய்ய முடியாது. பாவத்தின் சம்பளம் மரணம். ஆனால் அவர் நம்ம கூட இருக்கிறார் என்று சொல்ல நினைக்கும் பொழுது பாவம் செய்வதற்கு இந்த ஆத்துமா வேகமா செயல்படாது.
ஆண்டவரை விட்டு இருக்கிறவங்க தான் துணிஞ்சு எல்லாத்தையும் செய்ய முடியும். ஆண்டவருக்குள்ள இருக்கிறவங்க செய்ய முடியாது. மனசாட்சி நிமித்தம் குத்தப்படுவார்கள். ஆண்டவர் அவர்களுக்கு சொல்லிக்கிட்டே இருப்பார், செய்யாத, இப்படி பண்ணாதன்னு. ஹல்லேலூயா. ஆகையால் தானியேலை அவர் விசேஷித்த ஆவி பெற்றவனாக இருந்தாலும் தானியேல் மீது அநேகர் குற்றம் சாட்டும்படி வகை தேடினார். இருந்தாலும் தானியேலுடைய வாழ்க்கையில அவன் தேவன் பேரில் விசுவாசம் வைத்தான். விசுவாசம் தேவன் பேரில் இருக்கும் பொழுது உலக பிரகாரமான காரியங்கள் உங்களை என்ன பண்ண முடியாது? தொட முடியாது. Praise the Lord. ஒரு விசுவாசம் என்பது ஒருவர் மீது வைக்கக்கூடியது நம்பிக்கை. அந்த நம்பிக்கை வைக்கும்போது நமக்கு வருகிற எந்த விதமான காரியமாக இருந்தாலும் துன்பங்களாக இருந்தாலும் நாம யார் மீது விசுவாசம் வைக்கிறோமோ அது அவர் பார்த்து கொள்வார், அவர் சரி செய்வார் என்ற நம்பிக்கை நமக்குள்ள வந்துருது. Praise the Lord. அதன் நிமித்தம் தான் துன்பத்தின் பாதையில நடந்தாலும் நம்முடைய மனம் போன போக்கில போகாம இருக்கிறதுக்கு அது ஒரு காரணம். விசுவாசமா இருக்கணும். ஹல்லேலூயா. நீதி, அந்த விசுவாசம் தான் அவனுக்குள்ள இருந்த நீதி. குற்றம் சாட்டும்படி அநேகர் வகை தேடுறாங்க. ஆனா தானியேல் மேல குற்றம் சாட்டும்படி ஒரு குற்றத்தை கண்டுபிடிக்க முடியல. காரணம் என்ன? அவன் நீதி உள்ளவனாக வாழ்ந்தான். நம்ம பேர்ல 1000 குற்றம் சாட்டுறான், 1000 பேர் நம்ம மேல குறை சொல்லலாம். அவங்க பார்க்கிற விதம் அப்படி, பார்க்கிற பார்வை குறித்து அப்படி இருக்கு. ஆனால் கர்த்தர் நம்ம கூட இருக்கும் பொழுது நம் மீது குற்றம் சாட்டப்படுகிற காரியங்கள் நம் மீது வராதபடி கர்த்தர் காப்பாற்றுகிறார். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. நம்ம நல்லவர்கள், நீதி உள்ளவர்கள் என்பதற்காக அல்ல, அவர் நம்ம கூட இருக்கிறாரு, நம்மை மாற்றிக்கொண்டே வருகிறார். அல்லேலூயா. எப்படி பொண்ணு சோதித்த பிறகு சுத்த பொண்ணாக மாறுகிறதோ, சுத்தமா இருக்கு. அல்லேலூயா. நம்மை சுத்தப்படுத்துகிறார், நீதியாக மாற்றுகிறார். அல்லேலூயா. ஆகியதான் மோசே தேவனுடைய வீட்டில் எங்கும் உண்மையுள்ளவனாக இருந்தான், பணிவிடக்காரனாக இருந்தான். எல்லாமே சொல்லப்படுகிறது. இது யார் செய்யறது? யார் செய்யறது? ஆண்டவராகிய தேவன் செய்கிற காரியம். ஒரு மாற்றம், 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 முன்னேற்றம் எதுல வரும்? ஆண்டவருக்குள்ள இருந்தா வரும், ஆண்டவர் கூட இருந்தா வரும். அல்லேலூயா, அல்லேலூயா. ஆகையால் நோவாவுக்குள்ள நீதி இருந்தது, தானியேலுக்குள் நீதி இருந்தது, யோபுக்குள் நீதி இருந்தது. யோபு கடந்து வந்த பாதை சாதாரண பாதை அல்ல, துன்பத்தின் பாதையில நடந்தாரு. எவ்வளவோ பிரச்சனைகளை பார்த்தாரு. ஆனாலும் ஆண்டவராகிய தேவனை அவர் குறை சொல்லவே இல்லை. Praise the Lord. அந்த துன்பத்தில் இருந்தாலும் குறை சொல்ல தேவனை, அதான் நீதி. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். அல்லேலூயா. நோவா தன்னுடைய வாழ்க்கையில பார்க்கிறோம். நோவா, தானியேல், யோபு தன் ஆத்துமாவை மாத்திரம் தப்பி வைக்க பண்ணாங்களாம். அப்ப நம்ம பரலோகம் இந்த பூமியில வாழும்போது இந்த ஆத்மாவை நம்ம என்ன பண்ணோம்? பாதுகாத்துக் கொள்ளணும். Praise the Lord. நீதி செய்தால் இந்த ஆத்மாவை கர்த்தர் பாதுகாத்துக் கொள்வாரு, நம்மளை நடத்துவாரு, ஆசீர்வதிப்பார். நீங்கள் கோடா கோடி பெறுவீர்கள், இதிலும் பெரிதான காரியங்களை காண்பீர்கள். அல்லேலூயா. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. நாம் ஜெபிப்போம். தகப்பனே, இந்த நாளை உம்முடைய கரங்களிலே ஒப்புக் கொடுக்கிறோம் ஐயா. உம்முடைய சமூகத்திலே வந்திருக்கிற ஒவ்வொருவரையும் தனித்தனியாக பேர் பேராக ஒப்புக் கொடுக்கிறேன். நீதியின் பாதையில கரம் பிடித்து நடத்துங்கப்பா. உபாகமம் 1:10-11 படி ஆசீர்வாதங்களை கொண்டு வந்தாலும், வெளிப்படுத்துகிற விசேஷம் 3:8 படி ஆண்டவரே திறந்த வாசலை உனக்கு உன் கிரியையை நான் அறிந்திருக்கிறேன் என்று சொன்னாலும், ஆண்டவரே நீதியினால் நோவா, தானியேல், யோபு தன் ஆத்துமாவை மாத்திரம் தப்பி வைக்க செய்தார். அதுபோல வந்திருக்கிற ஒவ்வொருவரையும் தப்பி வைக்க பண்ணுங்க. அதனுடைய ஒவ்வொருடைய ஆத்துமாவை உம்முடைய கரங்களில் ஒப்புக் கொடுக்கிறேன். தாவீது சொன்னார், என் ஆத்துமாவை ஏன் கலங்குகிறாய், ஏன் எனக்குள் தேங்குகிறாய், தேவனை நோக்கி காத்திரு சொன்னீங்களாப்பா. ஒவ்வொருவரையும் உம்முடைய கரங்களில் ஒப்புக் கொடுக்கிறேன். நலமான காரியங்களை, நன்மையான காரியங்களை, மகிழ்ச்சியான காரியங்களை பிள்ளைகளுடைய வாழ்க்கையில நடத்துங்க. பாதுகாத்து பராமரித்துக் கொள்ளுங்க. எல்லா துதியும் கனமும் மகிமையும் ஒருவருக்கே செலுத்துகிறேன். ஆண்டவர் மீட்பரும் இரட்சகருமாகிய இயேசு மூலம் ஜெபம் கேளும் அன்பின் பரலோக பிதாவே, ஆமென்.